நாச்சியார் திருமொழி இரண்டாம் திருமொழி பாசுரங்களை பார்ப்போம். நாமம் ஆயிரம் ஏத்த நின்ன நாராயணா நரனே, உன்னை மாமிதன் மகனாகப் பெற்றால் எமக்கு வாதை தவிருமே. காமன் போதரு காலமென்னு பங்குனி நாள் கடை பாரித்தோம், தீமை செய்யும் சிறீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. நாமம் ஆயிரம் ஏத்த நின்ன நாராயணா நரனே, உன்னை மாவிதன் மகனாகப் பெற்றால் எமக்கு வாதை தவிருமே. காமன் போதரு காலமென்னு பங்குனி நாள் கடை பாரித்தோம், தீமை செய்யும் சிறீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. இன்று முற்று முதுகுநோவ இருந்து இழைத்த இச்சிற்றிலை நன்றும் கண்ணுற நோக்கி நாங்கள் கொளும் ஆர்வம் தன்னை தணிகிடாய். அன்று பாலகனாகி ஆலிலை மேல் துயின்ற எம்மாதியாய் என்றும் உந்தனக்கு எங்கள் மேல் இரக்கம் கெழாதது எம்பாவமே. குண்டு நீர் உரை கோளரி மதயானை கோள் விடுத்தாய், உன்னை கண்டு மாலுருவோங்களை கடைக்கண்களால் இட்டு வாதியே. வண்டல் நுண்மணல் தள்ளி யாம் வளைக்கைகளால் சிரமப்பட்டோம், தென்திரை கடற்பள்ளியாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. பெய்யுமாமுகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையிலேற்றி மயக்க உன்மகம் உன்முகமாக மந்திரந்தான் கொலோ. நொய்யர் பிள்ளைகள் என்பதற்கு உன்னை நோவ நாங்களும் உரைக்கிலோம், செய்யதாமரை கண்ணினாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. வெள்ளை நுண்மணல் கொண்டு சிற்றில் விசித்திரப்பட வீதிவாய் தெள்ளி நாங்கள் இழைத்த கோலம் அழுத்தி ஆகிலும் உந்தன்மேல் உள்ளம் ஓடி உருகலம் உருகலல்லால் உரோடம் ஒன்றுமிலோம் கண்டாய். கள்ள மாதவா கேசவா உன் முகத்தன கண்கள் அல்லவே முற்றிலாத பிள்ளைகளோம் முலை போந்திலோமை நாள்தோறும் சிற்றில் மேலிட்டு கொண்டு நீ சிறிதுண்டு திண்ணன நாம் அது கற்றிலோம். கடலை அடைத்து அறக்கருகுலங்களை முற்றவும் சென்று இலங்கையை பூசலாக்கிய சேவகா எம்மை வாதியேல். வேதம் நன்கறிவார்களோடு இவை பேசினால் பெரிது இன்சுவை யாதும் அறியாத பிள்ளைகளோமை நீ நலிந்து என் பயன். ஓதமாகடல் வண்ணா உன் மனவாட்டி மாரோடு குழறும் சேது பந்தம் திருத்தினாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. வட்டவாய் சிறு தூதையோடு சிறு சுளகும் மணலும் கொண்டு இட்டவா விளையாடுவோங்களை சிற்றில் ஈடழித்து என் பயன். தொட்டு தைத்து நலியேல் கண்டாய் சுடர் சக்கரம் கையில் ஏந்தினாய் கட்டியும் கைத்தால் இன்னாமை அருதியே கடல் வண்டனே. முற்றத்தோடு புகுந்து நின் முகம் காட்டி புன்முறுவல் செய்து சிற்றிலோடு எங்கள் சிந்தையும் சிதைக்க கடவையோ கோவிந்தா. முற்ற மண்ணிடந்தாவி விண்ணுற நீண்டு அளந்து கொண்டாய் எம்மை பற்றி மெய்ப்பிணக்கு இட்ட கால் இந்த பக்கம் நின்றவர் என் சொல்லார். சீதை வாய் அமுதுண்டாய் எங்கள் சிற்றில் நீ சிதையேல் என்ன. வீதி வாய் விளையாடும் ஆயர் சிறுமியர் மழலை சொல்லை வேதவாய்த் தொழிலாளர்கள் வாழ் வில்லிபுத்தூர் மண் விட்டு சித்தன் கோதை வாய்த் தமிழ் வல்லவர் குறைவின்றி வைகுந்தம் சேர்வரே. சீதை வாய் அமுதுண்டாய் எங்கள் சிற்றில் நீ சிதையேல் என்ன. வீதி வாய் விளையாடும் ஆயர் சிறுமியர் மழலை சொல்லை வேதவாய்த் தொழிலாளர்கள் வாழ் வில்லிபுத்தூர் மண் விட்டு சித்தன் தன் கோதை வாய்த் தமிழ் வல்லவர் குறைவின்றி வைகுந்தம் சேர்வரே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.